Welcome to Face Mask. இருக்கோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே ஒன்றிணைஞ்சிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ், டிடி தினகரன், சசிகலாலாம் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் சொன்னால் இவங்கெல்லாம் வந்து அதிமுகவில் இணைஞ்சிருவாங்கன்ற மாதிரி வந்து புகழேந்தி சொல்லியிருந்தாரு. ஸோ 2026இல் பார்த்தீங்கன்னா இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா அவ்வளோ தூரம் என்ன, இந்த இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி, நிறைய உறுப்பினர்கள் கொண்டவங்க, ஈஸியாக ஜெயிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா திமுக பார்த்தீங்கன்னா ஒரு சில நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. செஞ்சி மஸ்தான் அவர் தான் இப்போ அமைச்சராக இருக்காரு. விழுப்புரம் பார்த்தீங்கன்னா வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்காரு. அந்த பகுதியிலேருந்து தூக்கி விட்டாங்க. ஸோ இன்னொரு நபரை போட்டிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எப்படியா ஜெயிச்சுன்றல மும்முரமாக வந்து பணிகளில் வந்து இறங்கியிருக்காங்க. ஆனால் அதிமுகவை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வேலை செய்யவே இல்லை. இதே எல்லாருமே ஒன்றிணைஞ்சிருந்தா கண்டிப்பாக இப்போ சசிகலா இருந்தாங்கன்னா, சசிகலா வந்து கட்சிக்குள்ளே வந்தோன்னா ஒரு வெற்றி உருவாயிருச்சுன்ற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணணும்னு சொல்கிறக்காண்டியே சசிகலா வந்து கீழ் மட்டத்தில் இறங்கி பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிமுக இணையறதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகளும் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு நெருக்கடி சந்திச்சுட்டு இருக்காரு. ஏன்னா வந்து எல்லாருமே விட்டு கொடுத்து இணையறதுக்கு தயாராக இருக்காங்க, ஓபிஎஸ் சசிகலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இணைக்காதது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக தொடர் தோல்வியில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 9 தோல்வி சொல்லியிருந்தாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில சந்திக்கிற 10வது தோல்வின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போஸ்ட் அடிச்சு ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இன்னொரு போஸ்டும் அடிச்சு விட்டுருக்காங்க. 2024ல எப்படி கூட்டணி வைக்கலையோ பாஜகவோட, அதே மாதிரி 2026லயும் கூட்டணி கிடையான்ற மாதிரி வந்து ஒரு போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருக்காங்க. கடைசி பார்த்தீங்கன்னா பாஜக வந்து தலைமை வரைக்கும் போய் தலைமை, அதாவது இப்போ வேலுமணி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் இணைச்சு அதிமுகவோட பாஜக கூட்டணி வைக்க கூட தயங்கான்றாங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு. பட் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விடமாட்டாங்க, அப்படியே அரவணைச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் எதிர்த்தவங்களையும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அரவணைச்சிட்டு போறாரு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் இப்போ மனோஜ் பாண்டியன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட அப்பா பிஹெச் பாண்டியன், அதே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா எதிர்த்தாரு. ஆனால் வந்து கடைசி வந்து ஜெயலலிதா கூட வந்து பிஹெச் பாண்டியனை அரவணைச்சிட்டு தான் போனாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் ஒரு பெரிய மனசோட அரவணைச்சிட்டு போகணுன்ற மாதிரி எல்லாருமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.